உங்களோட கதைகள் நினைக்கிறேன். குடும்பம் சொன்னால் என்ன, ஏன் ஒரு குடும்ப வாழ்வு உண்டு அவசியம்? இன்றைக்கு நாங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் பார்த்தாலும் லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு வாழ்கிறது. அது பிறகு என்ன செய்கிறேன்னு சொன்னால், அது பிறகு சிங்கிள் பேரண்ட்ஸ், குடும்பம் சொல்ல ஒரு சரியான ஒரு அமைப்பு ஒன்று இல்லை, தனி வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் வளர்றது. அப்படி இல்லாமல் அது சரியா இல்லை ஒரு குடும்பம் ஒன்று தேவைதானா, ஏன் குடும்ப ஒரு வாழ்க்கை ஒன்று தேவைன்னு சொல்கிறது. நாங்கள் குடும்பம் சொன்னால் அதில் என்ன குணங்கள் இருக்கணும் ஒன்று பார்த்தோம் சொன்னால், ஏதாவது ஒரு பதார்த்தம் சொன்னால் அதுக்கு ஒரு சில சில அம்சங்கள் இருக்கணும். ஒரு மாங்கான்னு சொன்னால் அதில் இனிப்பு ஒரு சுவை ஒன்று இருக்கும். அதை மாதிரி குடும்பம் சொன்னால் அதில் உள்ள குணதேசியங்கள், குடும்பம் சொன்னால் என்ன இருக்கணும் இல்லை. அடுத்தது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் குடும்பம் சொன்னால் என்ன. அது தவிர நாங்கள் கணவன் மனைவின்னு சொல்ல சொல்ல நாங்கள் ஒரு கல்யாணம் ஒன்று திருமணம் ஒன்று எடுக்க சொல்ல சில விஷயங்களை நாங்கள் டக்குன்னு மேலோட்டமாக ஒரு கல்யாணத்தை எடுத்துடுறதா. இன்றைக்கி நாங்கள் பார்ப்போம், மாப்பிள்ளை டக்குன்னு வெளிநாட்டிலேருந்து வருவார், வந்து ஒரு கிழமை எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி கல்யாணம் நடக்கிறத பார்ப்போம். அப்படி பார்க்குறதா, இல்லை நாங்கள் பல விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ளணுமா, அல்லது கருத்தில் கொள்ளணுமா தேவையில்லையா, அல்லது சில ஆட்கள் உணர்வு ரீதியாக சில டைமில் சில ஆட்கள் தனது சோழியை தெரிஞ்சு கொள்வாங்க. சில யங் இளம வயசில் நிச்சயமாக ஆழ்ந்து சிந்திக்க முடியாத காலத்தில் தனது சோடியை தெரிவு செஞ்சு கொள்வாங்க. அல்லது திரைப்படங்களில் ஆதிக்கம் காரணமாக, அல்லது வேறு காரணங்கள், வேறு புறக்காரணிகளில் தாக்கம் காரணமாக தனது சோடியை தெரிவு செஞ்சு கொள்வாங்க. அதில் சில நாங்கள் அப்படி ஒன்று நாங்கள் தெரிவு செய்ய செல்ல என்ன மாக்கி நாங்கள் என்ன விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ளணும், அது தேவையா இல்லையா, இது விஷயமாகவும். அடுத்தது நாங்கள் ஒரு திருமணம் முடித்து அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வாழ போகிறோம். அப்போ வாழ்கிற சிலதில் எப்படியான நாங்கள் பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம். அதாவது மருமகள் இப்போ எங்களோட ஊரை பொறுத்தவரை கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் பிற ஊர்கள் எப்படின்னு சொன்னால் மகள், அதாவது திருமணமான பெண் வந்து மாமியார் வீட்டுக்கு போகிறத பார்ப்போம். அப்போ மாமி வீட்டில் மாமிக்கும் மருமகளுக்கும் எங்கள் ஊரில் இருந்தாலும் சில சில சிக்கல்கள் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். அது எப்படி அதுக்கான காரணங்கள், உளவியல் ரீதியான காரணங்கள் என்ன. அடுத்தது கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள், ஏன் சில முரண்பாடுகள் வருகிறது, அதுக்கான அடிப்படை என்ன. அடுத்தது வந்து குழந்தை வளர்ப்பில் வர குடும்பமான பிறகு குழந்தை வளர்ப்பு நேரம் இருந்தால் பார்ப்போம், குழந்தை வளர்ப்பில் வர பிரச்சனைகள். அடுத்தது பொருளாதாரம், இது சம்மந்தமான விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கதைப்போம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாம் சொன்ன மாதிரிக்கு குடும்பம் சொல்கிறது குடும்பம் சொல்றது நாங்கள் நினைக்கிற மாதிரிக்கு ஒரு சாதாரண பல வரைவிலக்கணங்கள், அதாவது ஃபெமிலஸ் ஒரு கிரேக்க வேர்ட்லேருந்து வந்தது. குடும்பம் சொல்றது நாங்கள் சொல்றது ஒருத்தர் ஒருத்தர் விளங்கி, சும்மா இல்லாமல் மாப்பிள்ளை பொம்பளை ஒருத்தர் ஒருத்தர் விளங்கி ஒரு வகையான புரிந்துணர்வோட ஒரு வகையான இணைப்பு, உளவியல் ரீதியான இணைப்புன்னு சொல்லுவோம். மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உளவியல் ரீதியான, உடல் ரீதியான இணைப்பல்ல, உளவியல் ரீதியாக ஒருத்தர் ஒருத்தர் விளங்கி பிள்ளைகளை விளங்கிக் கொள்வது, பிள்ளைகள் நடத்தைகளை விளங்கிக் கொள்வது, மாப்பிள்ளை பொம்பளை ஒருத்தர் விளங்கி உளவியல் ரீதியாக இணைஞ்சு கொள்வது தான் நாங்கள் சொல்லுவோம் ஒரு குடும்பம் சொல்லுவோம். அப்போ ஒரு குடும்ப வாழ்வு நாங்கள் பார்ப்போம். மேற்கத்திய உலகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு குடும்ப வாழ்வு சரியான ஒரு அமைப்பில் இல்லாத பார்க்குறோம். அவங்க ரிஹர்சல்லாம் செய்வாங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து லிவிங் டுகெதர்னு சொல்ற ஒரு அமைப்பு நாங்கள் பார்க்குறோம் மேற்கத்திய நாடு. அப்போ மேற்கு லிவிங் டுகெதர் நாங்கள் ரெண்டு வாழ்ந்து பார்க்குறது, சரி வந்தால் கல்யாணம் முடிக்கிறது. அப்படி பார்த்ததுல மிச்சமான ஆராய்வுகளை பார்த்தோன்னா அப்படியான வாழ்க்கைகள் மிச்சமானது வந்து கல்யாணத்தில் முடிஞ்சதில்லை. 75 விதமான திருமணங்கள் லிவிங் டுகெதர் வந்து ஃபெயிலியர். அதுக்கப்புறம் அவங்கள டிசிப்ளின்ஸ் பழக்கிறது, இதுகளில் பல பிரச்சனைகள் அவங்கள இங்கே பார்க்குறோம். மேற்கு உலக நாடுகளில் மனோரீதியான தாக்கங்கள், அதாவது டிப்ரெஷன் ரேட் மிச்சம் ஹைலிங்கிறது பார்க்கணும். முன்னேறு நாடுகள் ஜப்பான்ஸ் போன்ற கண்ட்ரி ஆகிக்கலாம், அல்லது அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற ஆகிக்கலாம். மன ரீதியான உள ரீதியான தாக்கங்கள் அவங்களுக்கு எவ்வளோ வசதி வாய்ப்புகள், பௌதிக ரீதியான வசதி வாய்ப்புகள் கூட இருந்தாலும் குடும்ப அமைப்புன்னு சிலது சிதறிக்கப்பட்ட காரணமாக அவங்க உள ரீதியான பல பாதிப்புகள் அடைஞ்சதை பார்ப்போம். அப்போ குடும்பம் செல்வது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. அப்போ குடும்பத்தை நாங்கள் அமைக்கிறதுக்கு முந்தி திருமணம் செல்ல செல்ல நாங்கள் ஒரு பெரிய ஒரு கல்யாணம் செல்வது ஒரு பெரிய ஒரு முடிவு உண்டு எங்களோட வாழ்க்கையில் எடுக்கிறது. அப்போ நாங்கள் சரியான கவனமாக எடுக்கணும், நாங்கள் தொடர்ச்சியாக வாழ போகிறது. அப்போ குடும்பம் செல்வது அது ஒரு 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 உண்மையான ஒரு ஒரு பயிற்சி கொடுக்குற ஒரு நிறுவனம், ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்னு சொல்லி ஒரு பிள்ளைகளை ஒரு சமுதாயத்தில் ஒரு சொசைட்டியில் எதிர்கால தலைவர்களை உருவாக்குறது. சும்மா ஏதோ நாங்கள் எங்களோட உணர்வுகளை ஏதோ சேர்ந்து வாழ்றது இல்லை, இல்லை ஒரு தேவைக்கு ஆக்குறது இல்லை, நாங்கள் ஒரு எதிர்கால தலைவர்கள் உருவாக்குறது, ட்ரெயின் பண்ணி எடுக்கிறது, ஒரு பெரிய ஒரு சுமையை மறுமையில் நாங்கள் அல்லாட்ட வகை செல்ல வேண்டிய ஒரு பெரிய ஒரு சுமையை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறது தான் திருமணம் அல்லது குடும்பம். குடும்பம் சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு குடும்பத்தில் நாங்கள் பார்ப்போம், ஒரு மனுஷனுக்கு வந்து இயல்பாக தேவைப்படுற ஒரு விஷயம்தான் இன்னொருத்தர் அன்பு தேவைப்படுறது, இரக்கம் தேவைப்படுறது, அல்லது எங்களுக்கு இடையில ஒத்துமை, ஒரு மனுஷன் இயற்கையாக தேடுறது. இது வந்து ஒரு குடும்பத்தில் கிடைக்க வேண்டியதாயிருக்கு. அப்போ நாங்கள் இப்படி குடும்பம் ஒன்று அமைக்க செல்ல இப்போ இந்த விஷயங்கள் வரணும்னு சொன்னால் அப்போ நாங்கள் ஒரு குடும்பத்தில் என்னத்தை ஈக்கணும்? அப்போ உண்மையான ஒரு குடும்பம் சொன்னால் அதில் ஈக்க வேண்டியதுதான் வந்து அதில் கணவனுக்கு வந்து மனைவிட ஒரு ஒரு இது ஒன்று கிடைக்கணும், ஏதோ ஒரு மன அமைதின்னு வரணும்.
ஒரு உண்மையான ஒரு நாங்கள் நல்ல ஒரு குடும்பம் எடுத்துச்சோன்னா, இன்றைக்கி நாங்கள் எத்தனையோ குடும்பங்களை பார்த்தால் அப்படியான அமைப்பு இல்லை. ஆனால் உண்மையான ஒரு குடும்பம் ஒன்று வந்துச்சுன்னால் கணவனுக்கு மனைவி காட்டுற நேரத்துக்கு ஒரு மன அமைதி வரும். அதே மாதிரிக்கு மனைவிக்கு கணவனில் ஒரு அமைதி கிடைக்கும். இதான் உண்மையான குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயம். அதனத்துக்கு குடும்பம் ஒன்று அமைகிறது இன்னொரு முக்கியமான தேவைன்னு சொன்னால் ஒரு பாலூக்க தேவைகளை பூர்த்தி செய்கிறது, ஒரு நாகரிகமான முறையில் தனது பாலூக்கத்தை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு குடும்பம் செல்ல ஒரு தேவை. அதே மாதிரிக்கு நாங்கள் பார்ப்போம், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எங்களோட பருவங்கள் வேறு வேறு பருவங்கள் இருந்தாலும், அதாவது சிறு சிறு பருவம், நாங்கள் அடுத்து வந்து சின்ன பிள்ளை பருவம் வைப்போம், அடுத்தது வாலிப பருவம் சொல்லுவோம், அடுத்தது வயோதிப பருவம் மூப்புன்னு சொல்லுவோம். இப்போ மூப்பு நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் பெரும்பகுதியை நாங்கள் கழிக்கிறது எங்களோட மூப்பு, அதாவது வயதாளிகள்னு சொல்லிட்டு அந்த அந்த பீரியட் எங்கள் ஒவ்வொரு பீரியட் எடுத்தாலும் சின்ன பிள்ளை வயசுனா ஒரு 6 வயசுன்னு சொல்லுவோம், அடுத்து 7 6 7, அப்போ ஒவ்வொரு பருவத்திலையும் நாங்கள் ஆகக்கூடிய காலத்தை எங்களை கழிக்கிறது வந்து எங்களோட மூப்பு, அதாவது வயசாளிகள்னு சொல்லி அந்த அந்த கேட்டகரியில் வந்து எங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு களம் இருக்குது. அப்போ இந்த வயசு எடுத்துக்கொண்டு சொன்னால் ஒரு சரியான ஒரு குடும்ப அமைப்பு ஒன்று இருந்தால் தான் மூத்த வயசு கூடினதில் நாங்கள் பார்ப்போம் சில ரெண்டு வகையான பிரச்சனைகள் வயசாளிகளுக்கு வரும். ஒன்று வந்து உடல் ரீதியான வீக்னஸ், அதாவது உடல் ரீதியான தாக்கங்கள், கஷ்டங்கள், நோய்கள், இப்படியான சில தாக்கங்கள் இருக்கு. அது தவிர உள ரீதியான தாக்கங்கள் நாங்கள் பார்ப்போம், உடல் ரீதியான தாக்கங்களும் வயசாளிகள் இருக்கும். ஆனால் உடல் ரீதியான நாங்கள் பொதுவாக வெளியில் பார்க்க சில உடல் ரீதியான தாக்கங்களை விட வயதாளிகளை நாங்கள் கூடுதலாக கவனிக்கிறது வந்து அவங்களோட உடல் ரீதியான தாக்கங்கள் மிக கூடுதலாக இருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் பார்ப்போம் வயதாளிகளில் பார்த்தால் மூணு வகையான வயதாளிகள் நாங்கள் வகையான கேட்டகரிஸ் எடுத்தால் வயசாளிகள் எடுத்தோம்னு சொன்னால் மூணு வகையான வயதாளிகள் வந்து மிச்சம் உள ரீதியான பாதிப்புகள் உள்ளாகிறது பார்க்கிறோம். அதாவது திரும்ப கல்யாணம் முடிக்காமே வயசாளி ஆகினாக்கள். இப்போ அது மேற்குலக நாடுகள் அது மிச்சம் ஒரு பெரிய ஒரு பகுதி. அதே மாதிரிக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க பிள்ளை பேர் ஏதோ கிடைக்கல, இப்படியான ஆக்களும் ஒரு வகையான உல இல்லாமல் இருந்து வயதாளிகளான ஆக்கள், இந்த ஆக்களும் ஒரு உள ரீதியான தாக்கத்தை வந்து பார்ப்போம். அல்லது இன்னொரு வகையான இப்போ நாங்கள் பார்ப்போம், இந்த நாகரீகத்தில் முன்னேறின காலம் வயது மிச்சம் வயசு போன பிறகு இப்போ பிள்ளைகள் எங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளை ஜப்பானில், ஒரு பிள்ளை கனடாவில், ஒரு பிள்ளையில சுவிட்சர்லாண்டில், இன்னொரு பிள்ளை இன்னொரு எங்கேயாவது ஒரு ஊரில். இப்போ உம்மா வாப்பவும் வயசாளிகள் பிள்ளைகளாம் வளர்த்து இவங்க தனிப்பட்டு வாப்பா உம்மா மட்டும் இப்படியான பிள்ளைகளை பிரிஞ்சு இதாகிறது. நான் பார்ப்பேன், நான் அடிக்கடி சில பிள்ளைகளை பார்ப்பேன். உம்மாமார் வந்து பெருமையாக காய்ச்சி கொள்வாங்க, என் பிள்ளை அங்கே இருந்துச்சு. நான் பெரிய ஒரு மனத்தாக்கத்தை இருக்கிறத காணல. கூட்டிக் கொண்டு வரத்து இந்த சின்ன வயசுல ஒரு பிள்ளைகளை பராமரித்து வளர்த்து ஒரு நிலை வந்தது பிறகு கடைசி அவங்களுக்கு ஒரு நோய் வந்தாலும் வருத்தம் வந்தாலும் ஒரு சர்வன் தான் கூட்டிக் கொண்டு வராங்க. அதாவது அவங்களோட பகுதிகளை தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காலும் ஆக்கள் இல்லாமல் இருந்து பார்ப்போம். இதுக்கு சொல்லுவாங்க வந்து எம்டினஸ் சின்ரோம். அதாவது குருவி கூட்டொன்று எடுத்தால் நாங்கள் பார்ப்போம், அதுக்கு வயசாளிகள் சொல்றது எம்டி. பொதுவாக வயசாளிகள் உணர்றது ஒன்று தான் எம்டினஸ் என்றோம். ஒரு குருவி கூடொன்று எடுத்தால் முட்டுடும், இப்படின்னு செய்யும் தாய்க்குருவி வரும், தகப்பன் குருவி வரும், குட்டி பொறிக்கும், மாறி மாறி ஒன்று காவல் காக்கும், ஒன்று சாப்பாடை கொடுக்கும், மாறி மாறி இருக்கிறத பார்ப்போம். முதலாவது என்ன செய்யும், ஒரு குட்டி சிறகெல்லாம் முளைச்சி அப்படியே பறந்து போகும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சல்ல இன்னொரு குருவிக்கு இன்னொரு குருவி அதே சிறகு முளைச்சி அப்படி போகும். கடைசிக்கு என்ன நடக்கும், கூடு மட்டும் மிஞ்சும். அப்போ இதை மாதிரி தான் பார்க்குறோம் இன்றைக்கி. அதுக்கு சில எம்டி நெஸ்ட், அதாவது ஒன்றும் இல்லாத இதை மாதிரிக்கு எங்களோட வாழ்க்கையிலையும் பார்க்குறோம். வயசாளிகள் சொல்கிற இதில் போனோன்னே பெரும்பாலான குடும்பங்கள் இன்றைக்கி நாங்கள் பார்க்குறது இருந்துச்சுன்னா பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு தொழிலுக்கும் வேறு நாடுகளுக்கும் வேறு வகையில் ஏதோ ஒரு பிரிஞ்சு போவாங்க. வயசாளிகள் வந்து தனிச்சு போவாங்க. இது வந்து உங்களோட உடல் ரீதியான பெரிய ஒரு பாதிப்பு அவங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி அது சரியோ பிள்ளையோ, இன்றைக்கி நாங்கள் அதே நேரத்தில் வயசாளிகளும் நாங்களும் ஒருத்தரும் அடையணும். இன்றைக்கி இந்த காலத்தில் தேவைகள் மனுஷன் ஸ்பீடாக போகிறது, இன்றைக்கு தொழில்நுட்பம் மிச்சம் ஸ்பீடாக போண்டிருக்குது, பொருளாதார தேட்டம் மிச்சம் கூடுதலாக இருக்குது. சில சந்தர்ப்பங்கள் அது தவிர்க்க முடியாத நிலையிலையும் இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வயசாகிற ஒவ்வொருத்தரும் எங்களோட வயசாகினோன்னு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ நிலை வந்தால் என்ன செய்யணும், நான் சொல்றது நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம். இப்போ நாங்கள் பார்க்குற மிச்சமான டீச்சர்ஸ் இதில் எடுத்துக்கொண்டால் அல்லது கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் எடுத்துக்கொண்டால் ரிட்டையர் ஆகாட்டியும் ரிட்டையர்ட் ஆகாட்டியும் நல்லா இருப்பாங்க. அது ரிட்டையர்ட் ஆகினா ஃபுல்லாக பண்ணுறோம். அவங்களுக்கு ஒரு Social செட்டப் ஒன்று இல்லை, அது ஒன்று இல்லை, அவங்களுக்கு ஒரு சமூகம் ஒன்று இல்லாமல் போகிறது. அப்போ எங்களுக்கும் நாங்கள் மூப்பில் சில பார்ப்போம், குடும்பமாக ஒழுங்காக உண்டாக அமைஞ்சு சரியான திட்டமிடப்பட்ட குடும்பம் அமைப்புன்னு சொன்னால் வயசாகினோன்னு ஒரு சரியான ஒரு எங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு குடும்பம் ஒன்று தேவை. இப்போ நான் இந்த வகையில் மேற்குலகத்தையும் இப்போ நாங்கள் பாரம்பரிய குடும்ப அமைப்பையும் எடுத்துக்கொண்டால்